வணக்கம் மக்களே. ரயில்வேயை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை தொடர்பு படுத்தையில் மிகவும் பின்தங்கியுள்ளது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது மிகையாகாது. கேரளாவை எடுத்துட்டிங்கன்னா கேரளாவில் இல்லாத தண்டவாளம் இல்லாத தாலுக்காவே இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். கேரளாவில் மூலை முடுக்கிலேருந்து இந்தியாவின் பிற பகுதிகள் அனைத்திற்கும் எல்லா ஊர்லேயும் ட்ரெயின் இருக்குது. அந்தளவுக்கு கேரளா வந்து எல்லா ஊர்களிலும் டபுளிங், இரட்டை வழிப்பாதை, எலக்ட்ரிஃபிகேஷன் அது முடிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூலை முடுக்கு எல்லாம் ட்ரெயின், பத்து நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின். அதே மாதிரி எல்லா ட்ரெயின்லேயும் வந்து ரிசர்வ்டு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அதிகமாக இருக்கும். இவன் அந்த கம்யூட்டர்ஸ் ட்ரெயின் சொல்கிற மாதிரி காலையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ட்ரெயின் நம்ம ஊரில் இன்டர்சிட்டி மாதிரி நிறையா ட்ரெயின் போயிட்டே இருக்கும். அந்தளவுக்கு கேரளா வந்து அட்வான்ஸ்டு. அதற்கு பக்கத்து மாநிலமான நம்ம தமிழ்நாடு பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெயின் ஸ்டாப்பேஜுக்கு இன்றைக்கி தொங்கிக்கிட்டு தான் இருக்கணும். அது காரணம் நம்ம தான். நமக்கு வந்து ஒரு விழி விழிப்புணர்வு இல்லாதது. இன்னொன்று நம்ம திராவிட கட்சி தலைவர்கள் எம்பிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. திமுக வந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி வருஷம் மத்தியில் இருந்துச்சு. அதிமுக இருந்ததே இல்லை. ஆனால் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டோம். இந்த ரெண்டு கட்சிகளும் பார்த்திங்கன்னா ரயில்வேயை பொறுத்த மட்டும் எந்த விதமான முன் முக்கியத்துவம் கொடுக்காம நாம் மிகவும் பின்தங்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் தமிழ்நாட்டிலேருந்து மத்திய அமைச்சரவையில் யாருமே பங்கு பெறல. இப்போ பாருங்கள், பதிமூணு வருஷமாச்சு. பாஜக பார்த்தீங்கன்னா நீ திமுகவுக்கு ஓட்டு போட்டால் அதிமுக ஓட்டு போட்டால் நான் உனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லி எந்த ஒரு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸுமே வந்து தமிழ்நாட்டில் கிடையாது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு. தமிழ்நாட்டில் எத்தனை ரயில்வே திட்டங்கள் நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். மற்றதுக்கெல்லாம் அப்படியே புள்ளி உரம் கொடுப்பாங்க, நாங்கள் அவ்வளோ நிதி கொடுத்தோம் இவ்வளோ கொடுத்தோம்னு. ஆனால் தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு ஒரு கிலோமீட்டர் கூட ஒரு ரயில் பாதையை போட்டது கிடையாது. கேட்டால் நாங்கள் வந்து ஆறாயிரம் கோடி ஒதுக்கணும், ஏழாயிரம் கோடி ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லும். ஆனால் பார்த்தீங்கன்னா புது ட்ரெயின் விட்டது கிடையாது. எல்லாம் அந்த காலத்தின் கட்டாயத்தினால ஒரு ரெண்டு வந்தே பாரத் ட்ரெயினை விட்டுட்டு இருக்கிற ட்ரெயின் அதே தான் ஓடுது. நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் பேர்ல் சிட்டி, அதாவது Muthunagar express, Kanyakumari express, Tirunelveli express, அதேமாதிரி பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ஸு, இந்த நாலு அஞ்சு ஆறு ட்ரெயின் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு ட்ரெயின் தான் கிளம்புது கிளம்புச்சு. எப்போ ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா காலையில் வைகை எக்ஸ்பிரஸ்ஸு, அதுக்கப்புறம் நைட்டு பாண்டியன் எக்ஸ்பிரஸ், அவ்வளோதான். அதுக்கப்புறம் குருவாயூர் எக்ஸ்பிரஸ். ஆனால் பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பத்து மடங்கு இருபது மடங்கு கூடிருச்சு. அதே சமயத்தில் சாலை போக்குவரத்தில் எத்தனையோ பஸ்ஸு ஓடி அதிகமாகிட்டே இருக்குது. ஆனால் ட்ரெயினை பொறுத்த மட்டும் இன்றைக்கும் தமிழ்நாட்டோட தென்மூலையான கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு கிளம்புறது ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான். தூத்துக்குடி எடுத்திங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து ஒரே ஒரு ட்ரெயின் தான் நைட்டு. அதே மாதிரி திருநெல்வேலி எடுத்திங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு எடுக்கக்கூடிய அந்த நெல்லை எக்ஸ்பிரஸ்ஸு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ், இவ்வளோ தான். ஆனால் இது எத்தனை ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஓடப்பட்ட அதே தான் இன்றைக்கி. கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் ஸ்பெஷல் ட்ரெயின் ஸ்பெஷல் ட்ரெயின்லாம் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ அல்லது எங்களோட பைபாஸ் ட்ரெயின் தான். அதை காட்டிலும் கொடுமை இந்த திருச்சி திருச்சி மக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ட்ரெயின் ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் மட்டும்தான். மற்றபடி எல்லாம் திருச்சி வந்து ஒரு ஊறுகா மாதிரி. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம மக்களுக்கு அவேர்னஸ் கிடையாது, நம்ம எம்பிகளுக்கு இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு கிடையாது. இன்னொன்று, தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சி செய்த அத்தனை திராவிட கட்சிகளோட தலைவர்கள் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஆம்னி பஸ் ஓடுது. அதனால் என்ன செய்ய மாட்டாங்க, இந்த மாதிரி ரயில் போக்குவரத்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ரயில் போக்குவரத்து பாதுகாப்பானது. இன்னொன்று செலவு ரொம்ப கம்மி. அதை மற்ற இதை கம்பேர் பண்ணலை. இன்றைக்கும் மதுரையிலேருந்து சென்னைக்கு இப்போ அன்ரிசர்வ்டு பாண்டியன் எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபா தான். ஆனால் இதே இது நீங்கள் வந்து ஒரு சாதாரண பேருந்தில் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா, நானூறுரூவா, ஐநூறுரூவான்னு இருக்கும். அது இந்த பொங்கல் தீபாவளி சமயத்தில் அதை காட்டிலும் சொல்லவே வேணாம், ஐயாயிரம் நாலாயிரம் அவ்வளோ கொள்ள. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஆண்டுக்கு ரெண்டு ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் டைம்லேயும் தீபாவளி டைம்லேயும் கோடி கோடியாக கொள்ளையடிக்குது ஆம்னி பஸ்ஸு. ஆனால் இதை தடுக்கிறதுக்கு கடும் நடவடிக்கை எடுக்கப்பேன்னு சொல்லி போக்குவரத்து அமைச்சர் யாராக இருந்தாலும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது திருட்டு திராவிடமாக இருந்தாலும் சரி, அடிமை அதிமுக இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. கேட்டால் எல்லாத்துக்கும் காசு. இந்த ஆம்னி பஸ் நடத்துறது எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திராவிட திருட்டு கூட்டம் தான். அப்படி இருக்கல ரயில்வே வந்து எப்படி டெவலப் ஆகும்? இன்றைக்கி தினமலரில் வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்திக்காக தான் இந்த இந்த வீடியோவே போடுறேன். அதாவது முதல்ல மீட்ரு கேஜ் ஓடிக்கிருந்துச்சு. அந்த மீட்ரு கேஜ் தொண்ணூற்றி ஏழுக்கு முன்னாடி வந்து மீட்ரு கேஜ், அந்த மீட்ரு கேஜை எல்லாம் மாற்றிட்டு அகில ஆல் ஓவர் இந்தியாவில் யூனிக் கேஜ் அப்படின்னு சொல்லி பிராட் கேஜ் கொண்டு வந்தாங்க. பிராட் கேஜை சிங்கிள் லைன் சொல்லி கொண்டு வந்து கிராசிங்கில் அடிப்படைன்னு சொல்லி டபுளிங்னு கொண்டு வந்தாங்க, ரெட்டை வழி பாதை. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எக்மோர்லேருந்து சென்னை எழும்பூர்லேருந்து கன்னியாகுமரி, நாகர்கோயில், திருவனந்தபுரம் வரைக்கும் வந்து ரெட்டை வழி பாதை டபுளிங் ஆக்கியாச்சு. டபுளிங்னா என்னது? அப்புக்கு ஒரு லைனு, டவுனுக்கு ஒரு லைனு, அதே மாதிரி எலக்ட்ரிஃபிகேஷன் ஆக்கியாச்சு. இன்னும் மற்ற பகுதிகளில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சி தஞ்சாவூர் டபுளிங் ஆகிருக்கு, இவ்வளோதான் இருக்குது. சரி, இதெல்லாம் விடுங்க. இந்த கார்டு லைன் என்று சொல்லி அழைக்கக்கூடிய எக்மோர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அங்கங்கே பேட்ச் பேட்ச் பேட்சாக ஒர்க்கு நடந்து கடந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் வரைக்கும் முழுவதும் இரட்டை வழிப்பாதை ஆக்கப்பட்டு எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணியாச்சு. ஆனால் புதுசாக ஏதாவது ட்ரெயின் விட்டுருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ட்ரெயினும் விடலை. இவங்க வந்து ரயில்வே நிர்வாகம் என்ன சொன்னாங்க, நாங்கள் டபுளிங் ஆக்குனதுக்கப்புறம் நிறைய ட்ரெயின்ஸ் விடுவோம்னு சொல்லி சொன்னாங்க. எத்தனை ட்ரெயின் புதுசாக விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ட்ரெயினும் புதுசாக விடலை. இப்போ டபுளிங் ஆக்குறதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா கிராசிங் ஆகக்கூடாது, ரன்னிங் டைம் கம்மியாகும். இப்போ முந்திலாம் வந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸ் வந்து மதுரையில் வந்து ஏழரை எட்டு மணி கிளம்பிச்சுன்னா காலையில் ஆறு மணிக்கு போகும். கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் இந்த ஒரு நானூறு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு பயணம் செஞ்சுக்கிச்சு. இப்போ என்னாச்சு, டபுளிங் ஆனதுனால ரன்னிங் டைம் எல்லாம் குறைஞ்சி ஒரு அஞ்சு மணி நேரத்தில் அல்லது ஆறு மணி நேரத்தில் போகுது. இப்போ பாண்டியன் எக்ஸ்பிரஸ் வந்து என்ன ஆகுது, மதுரையில் கிளம்பி காலையில் எக்மோருக்கு வந்து அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா அது ரேக் லிங்க் மாற்றி அது வந்து சோழனா எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி மாற்றி மாற்றி போகுது.
மம்தா பானர்ஜி அவர்கள் ரயில்வே மினிஸ்டர் இருக்கையில என்ன சொன்னாங்கன்னா, எல்லா சக்கரங்களும் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதாவது எப்பப்பெல்லாம் ஃபிட்டாக இருக்கோ ரயில்வேயை பொறுத்த மட்டும் ஓடிக்கிட்டே இருந்தாலே போதும், மக்களுக்கு தேவையான அனைத்து பெட்டிகளையும் கொடுக்க முடியும், ட்ரெயினை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நீங்கள் பேர்ல் சிட்டி எடுத்துக்கோங்க, கன்னியாகுமரி எடுத்துக்கோங்க, எல்லாம் இங்கேருந்து அங்கே போச்சுன்னா ஒன்று அந்த எண்டு அல்லது இந்த எண்டுக்கு வந்ததுக்கப்புறம் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே என்ன செய்யாது, அந்த ட்ரெயின் ரேக்கு ஓடவே ஓடாது. இது வந்து அது வந்து என்ன மனிதர்களா, மனிதர்களுக்கு தான் ஓய்வு, இயந்திரங்களுக்கு வந்து ஓய்வு தேவையில்லை. உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ரேக்கும் நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடுனதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த பிபிசி, அதாவது பிரேக் பவர் சர்டிஃபிகேட்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அதை நாலாயிரத்து எட்டாயிரத்தை மாற்றுங்க அல்லது எட்டாயிரத்து பத்தாயிரத்தை மாற்றுங்க. அது ஒன்று. தேவையான நிறையா கோச்சஸை ரெடி பண்ணுங்கள். நீங்கள் தான் ஐசிஎஃப் வச்சுருக்கீங்க, இந்தியா முழுவதும் கபூர்தலாலேருந்து இந்தியா முழுவதும் பல ஷெட்டில் பல ஷெட்டு லோக்கோ ஷெட்டுலேருந்து தயாரிக்கிறதுக்கு இது வச்சுருக்கீங்க. நிறையா கோச்சஸ் ரெடி பண்ண வேண்டியதானே. பார்த்தீங்கன்னா அது ரெடியே பண்ண மாட்டாங்க. இப்போ ஒவ்வொரு ஆண்டும் தொடக்கத்தில் ரயில்வே, அதாவது இப்போ ஐசிஎஃப் இருக்குன்னா இந்தியன் ரயில்வேக்கு வந்து இவங்க வந்து கொட்டேஷன் கொடுக்கணும். சதர்ன் ரயில்வேலேருந்து சவுத் ரயில்வேலேருந்து எங்களுக்கு வந்து இவ்வளோ ட்ரெயின் மக்கள்கிட்ட டிமாண்ட் இருக்குது, இவ்வளோ ட்ரெயினில் வந்து ஆர்ஏசி வெயிட்டிங் லிஸ்ட் இருக்காங்களா, அதனால் எங்களுக்கு வந்து இவ்வளோ ட்ரெயின்ஸ் வேணும், இவ்வளோ பெ பெட்டிகள் வேணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ரயில்வேலும் கொட்டேஷன் கொடுக்கணும். நம்ம ரயில்வே அதிகாரிகள்லாம் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அதெல்லாம் கொட்டேஷன்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு எதுக்கு அப்படின்னு. அப்போ இந்த கொட்டேஷன் கொடுத்தா தான் ரயில்வே வந்து என்ன செய்யும், கோச்சு தயாரிக்கக்கூடிய ஐசிஎஃப் போன்ற நிறுவனங்களுக்கு அந்த கோட் கோட்டு கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து ஐநூறு பெட்டி கொடுங்க, ஆயிரம் பெட்டி கொடுப்போன்னு. அந்த ஐநூறு ஆயிரம் பெட்டியை தயாரித்து அதுக்கப்புறம் அந்தந்த ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்டு புது ட்ரெயின் விடப்படும். அப்போ ரயில்வே அதிகாரிகள் வந்து என்ன செய்யறதில்ல. இப்போ கேரளாவுக்கு வந்து ஏன் எல்லா ட்ரெயினும் இருக்குது அப்படின்னா, கேரளாவில் மொத்தம் ஒரு பன்னெண்டு எம்பிகள் இருக்கான் அப்படின்னா பன்னெண்டு எம்பிகள் ஒத்துமையாக இருப்பான். அவனுக்கு வந்து கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் அங்கே வித்தியாசம் இருக்காது. பன்னெண்டு பேர் நேராக போய் ரயில்வே மினிஸ்டர் போய் பார்த்து அங்கே டெல்லியில் உட்காந்து எங்களுக்கு வந்து இங்கெல்லாம் ட்ரெயின் வேணும், இந்த ட்ரெயின் எங்கிட்ட எக்ஸ்ட்ரா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். இங்கே தான் திமுகவுக்கு அதிமுக பிடிக்காது, அதிமுகவுக்கு திமுக பிடிக்காது. அதுக்கப்புறம் அந்த திமுகவுக்குள்ளேயே வந்து இந்த மாவட்டம் அந்த மாவட்டம், அதில் ஜாதி, அதில் தெலுங்கர்கள், இதில் தமிழர்கள், அவன் நாயுடு, இவன் ரெட்டி, இவன் பிள்ளைமாருன்னு சொல்லி நமக்குள்ளே சண்டையை போட்டுக்கிறதுனால யாரும் அஞ்சு எம்பிகள் சேர்ந்து போய் ஒரு மொத்தமாக போய் என்ன செய்வதில்லை, யாருமே பார்க்குறதில்ல. இங்கே இதுதான் பிரச்சனை. இப்போ இன்றைக்கி இந்த கட்டுரை பாருங்கள், எவ்வளோ அழகாக சிறப்பாக எழுதியிருக்காங்க, நல்லா எழுதியிருக்காரு. தினமலர் தான் அப்பப்போ இந்த மாதிரிலாம் கட்டுரைகள் வரும். அதில் அழகாக ஒன்று இடையில சொல்லியிருக்காரு, இந்த இருக்கிற ட்ரெ இருக்கிற ஸ்டேஷனை இடிச்சிட்டு கட்டுறது, நல்லா இருக்கிற பிளாட்ஃபார்ம் உடச்சி கட்டுறது, இந்த மாதிரி அலங்கரிக்க வேலையை தான் ரயில்வே செய்யுது. அதை விட்டுவிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெயின்ஸை வந்து இயக்கணும். இப்போ காலையில் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் வந்து எக்மோரில் கிளம்பி கன்னியாகுமரி போகுதுன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அது அங்கேயே கிடக்கும். இப்போ தான் ஏதோ பெங்களூராக மாற்றுறாங்கன்னு நினைக்கிறேன், பெங்களூருக்கு ஏதோ ஓடுதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தூத்துக்குடி போச்சுன்னா தூத்துக்குடியில் போய் அந்த பேர்ல் சிட்டி அப்படி அங்கேயே கிடக்கும். இப்போ மன்னார்குடியில் பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் ஒரு ரேக்கு அப்படியே கிடக்கும். இந்த ரேக் லிங்க்கெல்லாம் என்ன செய்யணும், மாற்றி முழுவதும் ஓடுறதுக்கு முயற்சி செய்யணும். அதாவது நீ இங்கேருந்து அங்கே இறங்குதா ஒரு maintenance two hours three hours.
டபுளிங் ரெட்டை வழி பாதை வந்ததோட நோக்கமே வந்து என்ன செய்யணும்னா ஷண்டிங் ஷட்டில் மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை விட்டுவிட்டு என்னமோ வந்து அப்படியே மனிதர்களுக்கு மாதிரி ரேக்குகளுக்கெல்லாம் ஓய்வு கொடுத்து அதை வந்து அலங்காரம் பார்க்குறது ரயில்வே இருக்குது. இது காரணம் என்ன அப்படின்னா நம்ம அதிகாரிகள்கிட்ட நமது அரசியல்வாதிகள் வேலை வாங்குறது கிடையாது. என்றைக்குமே அர அரசு அதிகாரிகள் எப்பயுமே தானாக எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்கள பொறுத்த மட்டும் நம்ம ஏன் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இருக்கிறத ஓட்டிகிட்டு போவோம் அப்படிங்கிறதான் எல்லா அதிகாரிகளுமே இருக்குது. நாளைக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த அதிகாரிகள் மீது தான் வந்து எல்லா விதமான பழியும் விழுந்துடும். அப்படிங்கிறனால எந்த அதிகாரிகள் வந்து தானாக முன் வந்து இந்த ட்ரெயினை விடணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அப்போ இது வந்து பொதுமக்கள் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த அழுத்தம் வந்து எம்பிகள் மூலம் நாடாளுமன்றத்துலேயும் சரி அதை அமைச்சரவையில் முடிவு பண்ணி அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தா அதெல்லாம் நடக்கும்.